Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதாவது காலையில் மத்தியானம் வந்து என்னோட ரொம்ப சிம்பிளான வேலைகளெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் பண்ண உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக நம்ம சேனல் சார் வீடியோஸ் நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு செடியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இல்லைங்களா. அதுக்கப்புறம் நைட்டே கிச்சனெல்லாம் மோஸ்ட்லி க்ளீனாக வச்சுக்கிறதுனால காலையில் குக் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. நைட்டே kitchen gas stove counter top எல்லாமே க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு மாவும் அரைச்சி வச்சுட்டுங்க. இப்போ காலையில் தக்காளி கடையில் செய்யறதுக்காக வெங்காயம், கத்திரிக்காய், காஞ்ச மிளகாய் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு தக்காளி தேவையான அளவு நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடியாக இருக்குது. பாருங்கள், நைட்டே மாவு அரைச்சி வச்சதுனால லைட்டாக பொங்கி வந்திருக்கு. இப்போ இதையும் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா காலையில் கொஞ்சம் டீ குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பால் காஞ்சிட்டு இருக்குங்க. இப்போ டீ குடிச்சிட்டு மற்ற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்பவுமே நைட் வந்து கிச்சன் க்ளீனாக வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் குக் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. கிச்சனுக்கு வந்தோம் அப்படின்னாவே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வந்து குக்கரில் எப்படி ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணலாம் அப்படின்னு குயிக்காக ஷேர் பண்ணிடுறேங்க. ஒரு குக்கர் வச்சு லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பாத்திரத்தில் செஞ்சு எடுக்கிறது கொஞ்சம் டைம் ஆகுங்க. பட் இந்த மாதிரி குக்கரில் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு 4-5 கத்திரிக்காயை நல்லா மீடியம் சைஸில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் 4-5 காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது லைட்டாக மட்டும் வதக்கி விட்டால் போதுங்க. நம்ம விசில் விட்டு எடுக்க போகிறோம் இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி சும்மா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்காம கூட செஞ்சு பாருங்கள், அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நீங்கள் நார்மலாக பாத்திரத்தில் செய்யும்போது ஒரு 20 நிமிஷம் இல்லாட்டி அரை மணி நேரத்துக்கு பக்கம் இது ஆகுங்க. பட் இந்த மாதிரி குக்கரில் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி மூணையும் உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக வெந்து வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தக்காளி ஆல்ரெடி தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதனால் நம்ம கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்து பார்க்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இப்போ அது ரெடி ஆகிறக்குள்ளே நம்ம இட்லி ஊற்றிடலாங்க. நார்மலாக இட்லி தட்டில் இட்லி ஊற்றாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தா அவுட்புட் ரொம்ப நல்லா வந்துருந்துச்சுங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு பிளேட் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழை இலை கட் பண்ணிவிட்டு அது ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தை நடுவில் வச்சிடலாம். இப்போ இட்லி மாவுல நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருப்போம் இல்லைங்களா, ரொம்ப தண்ணியாட்டு இருக்கக்கூடாதுங்க. நம்ம இட்லி தட்டில் மாவு ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்தில் மாவு இருந்துச்சு அப்படின்னா அந்த கிண்ணத்தை வந்து ஒரு கையில் பிடிச்சிட்டு ஃபுல்லாக நம்ம சுற்றி ஊற்றி விட்டுறலாங்க. அவ்வளோதான். நார்மலாக எப்பவும் போல் இட்லி ஊற்றி கொடுக்கறதுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இதுக்கு வந்து ரொம்ப அதிகமாக மாவு சேர்க்கக்கூடாதுங்க. சுற்றி வந்து ஒரே அளவில் வர மாதிரி மாவு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம லைட்டாக தட்டி விட்டுறலாங்க. இப்போ இட்லி பாத்திரம் லைட்டாக தண்ணி சேர்த்து ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு இட்லி தட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இட்லி தட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தக்காளி கடையில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து தக்காளி வந்து அங்கங்கே இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இது வந்து தக்காளி மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ தண்ணி மட்டும் அந்த குக்கரில் இருக்குது இல்லைங்களா, இது மட்டும் இந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். தக்காளி கத்திரிக்காய் இதெல்லாமே இந்த பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. ஒரு மத்து வச்சு லைட்டாக ஒரு கடையில் கொடுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம லைட்டாக. இப்போ நம்ம இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்பவும் போல் நார்மலாக இட்லி வேக வச்சு எடுப்பு இல்லைங்களா, அதே டைம் தான் எடுத்துக்கிச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கீழே எடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. டேஸ்ட்டும் எப்பவும் போல தாங்க இருக்குது. பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறக்காக இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாக இட்லி வேணும் இல்லைங்களா, அது நம்ம ஊற்றி வச்சாச்சு. இப்போ இதுவும் ரெடி ஆகட்டுங்க. இது வந்து பசங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம் இந்த ரிங் இட்லியை. இப்போ இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. லைட்டாக இந்த மாதிரி தலைகீழாக செஞ்சுட்டோம் அப்படின்னா இட்லி மட்டும் தனியாக வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம ரிங் இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு வந்து தக்காளி கடைகளுக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டுக்கோழி இல்லை மட்டன் கிரேவியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நார்மலாக இட்லி மாதிரி தாங்க, ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ அந்த சென்டரில் வந்து நம்ம இந்த மாதிரி தக்காளி கடையில் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இதுக்கு வந்து மட்டன் கிரேவி இல்லை வந்து நாட்டுக்கோழிக்கு தண்ணி குழம்பு இதெல்லாம் சேர்த்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி தக்காளி கடைகளுக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ காலையில் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு மற்ற வேலைகள்லாம் எழுந்திரிச்சு எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் லஞ்ச் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறக்காக கிச்சனுக்கு வந்தாச்சு. டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக 11:45 ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து குழம்பு ரசம் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே செய்யாமல் முட்டை பிரியாணி செய்யலாம் அப்படிங்கிறக்காக ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக தயிரும் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் லைட்டாக பெப்பர் சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம் அப்படின்னா சேர்க்க தேவையில்லை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை பிரியாணி வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ முட்டை பிரியாணி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ 4 முட்டையை நான் வேக வச்சு எடுத்துருக்கேங்க. ஒரு 1.5 டம்ளர் அரிசிக்கு வந்து 4 முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ முட்டை வேணால் எடுத்துக்கலாங்க. அது வந்து லைட்டாக இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம வந்து அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்க்கே மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இந்த 4 முட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அந்த மசாலாலாம் அந்த முட்டையில் இறங்குற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு 4-5 செகண்ட் விட்டு நம்ம எடுத்துடலாங்க. இப்போ முட்டை வந்து நம்ம தனியாக எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், முட்டை வந்து லைட்டாக இந்த மாதிரி ஆனால் போதும். ரொம்ப நேரம் வச்சுட்டோம் அப்படின்னா முட்டை வந்து ஒரு மாதிரி கலர் மாறிடும். இப்போ இதெல்லாமே தனியாக எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அதே எண்ணெயில் நம்ம வந்து 2 பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு அந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறி இல்லைங்களா, அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா லைட்டாக அந்த கலர் மாறுங்க. அப்போ வந்து நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ குக்கர் வச்சுக்கலாங்க. லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் வந்து அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து பிரியாணி வந்து சாப்பிட முடியாதுங்க. அதனால நெய் வந்து அளவாக சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாங்க. பட்டை, கிராம்பு இந்த மாதிரி எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு லைட்டாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் வந்து 3 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். பிரியாணி அப்படின்னாவே வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வதங்குற அளவுக்கு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 4 செகண்ட் அப்படியே விட்டுறலாங்க. அப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தயிரோட வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா ரெண்டுமே உள்ளே சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இந்த சைடில் வந்து நான் பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கேங்க. நீங்கள் நார்மலாக சாதத்துக்கு இருக்கிற அரிசி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த அரிசி ஊற வச்சோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிடும் இல்லைங்களா. நான் 1.5 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஒரு டைம் வந்து வாஷ் பண்ணி மட்டும் எடுத்து வச்சிடலாங்க. இது ஊற வச்சோம் அப்படின்னா சாதம் வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்து ஒரு டைம் வாஷ் பண்ணி தண்ணி வந்து வடித்து எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இதில் வந்து அரிசி சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமானாலும் பார்த்துட்டிங்க அப்படின்னா சாதம் வந்து ரொம்ப குழஞ்ச மாதிரி பிரியாணி டேஸ்ட்லேயே இல்லாமல் போயிடும். அதனால் வந்து தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு அரிசி ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதனால் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு இது நான் ஃபஸ்ட்டு சேர்க்கல இல்லைங்களா, இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த முட்டையை ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. முட்டை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம போட்டு கலந்து விட்டுட்டு இருக்கக்கூடாது. அதனால் முட்டை சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி புதினா இன்னொரு டைம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டே ஆல்ரெடி கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போ சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னுமே நல்லா வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு மேலே லைட்டாக வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுறலாங்க. எதுவும் மிக்ஸ் பண்ண வேண்டாம், அப்படியே க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இது ரெடி ஆகிறதுக்குள்ளே பாத்திரம்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இது 2 விசில் வந்துருச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதெல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. பாத்திரம் ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுங்க. சிங்க் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரத்தில் வந்து இந்த வேலையெல்லாமே முடிச்சாச்சு பாருங்கள். இப்போ கிச்சன் எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. பிரியாணி அப்படின்னாவே தயிர் பச்சடி இல்லாமல் சாப்பிட முடியாது இல்லைங்களா. 2 வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம காயெல்லாம் துருவை இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி செஞ்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப லேசாக வருங்க. அதாவது கத்தியில் வந்து ரொம்ப லேசாக கட் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ லேசாக வந்திருக்கு அப்படின்னு. இது வந்து எப்பவுமே அப்படியே டேரெக்டாக நம்ம வந்து தயிரில் சேர்க்காம லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த ரொம்ப காரம் இல்லாமல் இருக்குங்க. குட்டி பசங்களுக்கெல்லாம் சாப்பிட்ற கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. எப்பவுமே பிரியாணியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப போட்டு கலந்து விடக்கூடாதுங்க. ஒரு சின்ன ஸ்பூன் மாதிரி வச்சு இந்த மாதிரி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்ம முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends, bye.